ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம subscriber ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அது என்னன்னு சொல்லி படிக்கலாம் வாங்க. கேட்டுகிட்டே இருந்தாங்க இந்த வீடியோ. சரி, நான் அவங்களுக்காக இந்த வீடியோ நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன், அதை போடுறேன் பாருங்கள். கொஷின் கேட்டிருக்காங்க, படித்து நான் அவங்களுக்கு ஆன்சர் சொல்கிறேன், ஓகேவா? ஆயக்கா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தங்கம் நல்லா இருக்கேன் நான், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களாடா தங்கம்? சரி, ஓகே. அடுத்த கொஷின் படிச்சிடலாம் வாங்க. ஹாய் அக்கா, good morning. Hi, good morning தங்கம். அக்கா உங்கள் லாங் ஹேர் என்ன ஆச்சு அக்கா? நீங்கள் எப்போ என்ன கோயிலுக்கு போய் மொட்டை அடிச்சிங்க அக்கா? ப்ளீஸ் அக்கா சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இது நிறைய பேர் கேட்குறாங்க. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டேன், இருந்தாலும் நம்ம subscriber நம்ம கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. ஓகே, நான் மீண்டும் சொல்கிறேன், நம்ம subscriber கேட்டதுனால நான் சொல்கிறேன், சரியா? லாங் ஹேர் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. லாங் ஹேர் வந்து மொட்டை அடிச்சிட்டேன்ப்பா. மொட்டை அடிச்சு 6 மந்த் ஆச்சு, 6 மாதம் ஆயிடுச்சுப்பா. என்ன கோயிலுக்கு போய் மொட்டை அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேங்க. எங்கள் குலதெய்வம் தான், ஹஸ்பண்ட் இல்லையா, ஹஸ்பண்ட் வீடு குலதெய்வம் தான். நாங்கள் போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தோம். அது எதுக்காகன்னா எங்களுக்கு காது குத்து வச்சுருந்தோம்ப்பா. அதனால் வந்து எங்கள் ஃபேமிலி சைடு எல்லாம், கிராமத்து சைடு ஃபேமிலி சைடெல்லாம், ஹஸ்பண்ட் வீட்டு சைடெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, காது குத்து வச்சா நம்ம வந்து மொட்டை ஃபேமிலியாக நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேருமே நம்ம வந்து ஃபேமிலியாக நம்ம வந்து அடிச்சுக்கணும். ஹஸ்பண்டை ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாருக்கும் வந்து மொட்டை அடிக்கிறோம் இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டு குலதெய்வத்துக்கு வந்து நம்ம வந்து முடி காணிக்க நம்ம செலுத்தணும், சரியாம்மா? எங்கள் குலதெய்வம் சென்னம்மா சாமி நீப்பத்துறையில் இருக்குது. சிங்காரப்பேட்டை தாண்டி நீப்பத்துறைன்ற கோயில் ஃபேமஸான கோயில் தான். அது பேர் வந்து சென்னியம்மன் சாமி. அப்படி காலப்போக்கில் வந்து சென்னம்மா சாமி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் காது குத்துக்காக மொட்டை அடித்தேன்ப்பா. நான் ஃபேமிலியாக சேர்ந்து நாங்கள் மொட்டை அடித்தோம். எனக்கு 2 பசங்க இருக்காங்க. ஸோ நாங்கள் மொட்டை அடிச்சிட்டோம், ஃபேமிலியாக சேர்ந்து மொட்டை அடிச்சிட்டிங்க. உங்கள் லாங் ஹேர் மிஸ் பண்ணுறீங்களா அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. சத்தியமாக கிடையாது, நான் மிஸ் பண்ண கிடையாது. ஏன் நான் மிஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஃபீல் இல்லைன்னு சொல்கிறேன்னா, சாமிக்கு வந்து நம்ம ஹாப்பியாக கொடுக்குறோம், நம்ம மனசார ஹாப்பியாக சந்தோஷமாக நம்ம கொடுக்குறதுனால முடி காணிக்க நம்ம செலுத்துகிறோம், ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. வந்து எப்போ வந்து காது குத்து வைப்பாங்க, எப்போ நம்ம முடி காணிக்க நம்ம வந்து குடும்பத்தோடு நம்ம செலுத்துறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து காத்துக்கிட்டு தான் இருந்தேன். நான் அந்த தருணம் எனக்கு வந்துச்சு. நான் வந்து அழகாக வந்து போயிட்டு சாமிக்கு போய் மனசார நான் வந்து முடி கொடுத்துட்டு முடி கணக்கு கொடுத்துட்டு அழகாக காது குத்து வச்சு முடிச்சிட்டேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு முடி காணிக்கை நான் கொடுத்ததுனால எனக்கு எந்த ஒரு ஃபீலும் எனக்கு கிடையாது. நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 6 மந்த்து கூட ஆகலை, இவ்வளோ முடி வந்துருச்சுங்க. புதாதா முடி மொட்டை அடித்தா முளைஞ்சிருங்க. பிரச்சனை வந்து தீரணும்னா நம்ம சந்தோஷமாக இருக்கணும். குடும்பத்தோட எந்த ஒரு சண்டை சாடி இல்லாமல் ஒற்றுமையோடு இருக்கணும்னா நாம் வந்து முடி காணிக்கை செலுத்தி தான் ஆகணும். நம்ம எங்கள் ஃபேமிலியில் குடும்பத்தோடு இப்படி தான் நாங்கள் மொட்டை அடிப்போம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எந்த ஒரு கவலையும் எனக்கு இல்லை. இன்னுமே நான் மொட்டை எனக்கு வேண்டுதல் இருக்குது. ஸோ நான் இது வந்து ஃபேமிலிக்காக குலதெய்வத்துக்காக நம்ம காது குத்து வச்சோன்றதுனால நம்ம வந்து ஃபேமிலியே போய் நம்ம மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டோம். என்னுடைய வேண்டுதல் தனியாக நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் நிறைவேற்றுச்சுன்னா ஒரு ஒரு மொட்டையாக நான் அடிப்பேன். இதில் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். எனக்கு வேண்டுதல் இருக்குது. நான் இன்னுமே மொட்டை அடிக்குவேன். எனக்கு சந்தோஷமாக தான் நான் அடிப்பேன், நான் செய்வேன். ஒரு வேண்டுதல் இருக்கிறதுனால எனக்கு அதை நிறைவேற்றி கொடுச்சுன்னா நான் அடிப்பேன். எனக்கு ஸோ ஹாப்பியாக தான் இருக்குது. ஓகேவா? ஓகே தங்கம், நீ கேட்ட கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். சரியா செல்லம்? ஓகே அக்கா, நீங்கள் மொட்டை அடித்த வீடியோ அடித்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கன்னு மீண்டும் கேட்டிருக்கீங்க. மொட்டை அடித்ததை பற்றி நீங்கள் வந்து வீடியோ போடுங்க சொல்லி கேட்டிருக்கீங்க. சாரிடி தங்கம், நான் வந்து வீடியோ எடுக்கலை. மொட்டை அடித்தது வேணால் நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அது வேணால் நான் இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணுறேன். ஓகேவா? ஃபேமிலியை சேர்ந்து கெடா வெட்டி விருந்து வச்சோம். அதுதான் ஒரு சின்ன கிளிப்பாக எடுத்து வச்சுருக்கேன் நான். அதுதான் எடுக்க முடிஞ்சது எனக்கு. அது கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால நான் எடுக்கல. சாரிடி தங்கம். அந்த சின்ன கிளிப் மட்டும் இருக்க பாருங்கள். அதுவுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற ஃபோட்டோ வந்து காது குத்து ஃபோட்டோ வந்த உடனே நான் வந்து அந்த ஆல்பம் உனக்கு காட்டுறேன். கம்மிங் சூன் தங்கம். ஓகேவா? Don't feel ஹாப்பியாக நான் மொட்டை அடிச்சு மன சந்தோஷமாக அந்த மன நிறைவோடு இருக்க. ஓகே. அப்புறம் வீடியோ எப்போ போடுவீங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதான் தங்கம், நேற்று வந்து என்னால் போட முடியல. சாரிடி தங்கம். இன்றைக்கி நான் போடுறேன். நீங்கள் அழகாக பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? மொட்டை அடித்ததும் அதான் எனக்கு முடி போனதுக்காக எனக்கு எந்த ஒரு ஃபீலும் கிடையாது. நான் ஹாப்பியாக தான் இருந்தேன். நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. ஓகேவா தங்கம், நீ கேட்ட கேள்விக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். நான் உனக்கு ஹாப்பினா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணு. ஓகேவா? எனக்கு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. ஓகே ஓகேடி தங்கம், பாய். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். ஓகேவா? பாய். எல்லோரும் கேட்ட கேள்வி என்ன, இயர் கூட ஆகலை, அதுக்குள்ளே எப்படி உனக்கு வந்து இவ்வளோ ஹேர் வந்துச்சு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதுக்கும் ஒரு டிப்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஹேர் க்ரோத் ஆகணுமா, ஹேர் வந்து லாங்காக வேணுமா, சீக்கிரம் முடி வளரணுமா, அடர்த்தியாக இருக்கணுமா சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் சூப்பர் டிப்ஸோடு வரேன். நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டுமே தான் நான் லாங் ஹேருக்கும் ஹேர் க்ரோத்துக்கும் முடி நீளமாகவும் முடி அடர்த்தியாகவும் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். அது வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய், thank you. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.